Om Shanti. BK Surajbhai, Mount Abu, Rajasthan. ஸ்வயம் பகவானே வந்திருக்கிறார். மேலும் மனிதனை தேவதையாக ஆக்குகிறார். நமக்குள் ராஜ்ய சன்ஸ்காரத்தையும் விழிப்படைய செய்கிறார். மற்ற அனைத்து கெட்ட சன்ஸ்காரங்களை அழித்து விடுகிறார். நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கக்கூடியவர்கள். சுயத்தை பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். எனது பேச்சு, நடத்தை, மேனர்ஸ் மிகவும் ராயலாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு கஷ்டம் அளிப்பது போல் பேசுவது, மற்றவர்களுடைய பாவனையை டிஸ்டர்ப் செய்வது, அவர்களுடைய மகிழ்ச்சியை அபகரிப்பது, எப்போதும் தன்னை பற்றியே யோசிப்பது, மற்றவர்களுடைய விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பது, இது போன்றவற்றால் மற்றவர்களுக்கு கஷ்டம் ஏற்படுகிறது. மேலும் நம்முடைய மேனர்ஸும் நன்றாக இருப்பதில்லை. அதனால்தான் பாபா Murali யில் கூறுகிறார், குழந்தைகளே, யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள். சிலர் நாம் துக்கம் கொடுக்கின்றோம் என்பதை உணர்வதே இல்லை. சிலர் உணர்ந்திருந்தாலும் தன்னை மாற்றிக்கொள்ள முடிவதில்லை. சிறிது நேரம் வரை உணரவும் செய்கிறார்கள், நினைக்கவும் செய்கிறார்கள், இனிமேல் நான் கடுமையாக பேசக்கூடாது, யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று. ஆனால் அவர்களால் அப்படி செய்ய முடிவதில்லை. மேலும் தன்னை மாற்றிக்கொள்ளவும் முடிவதில்லை. உதாரணமாக, ஒரே அறையில் நிறைய பேர் ஓய்வு எடுக்க வேண்டியுள்ளது. இரவு 11 மணி ஆகிவிட்டது. ஒருவர் மட்டும் யோகம் செய்துவிட்டு தாமதமாக வருகிறார். வந்தவுடன் லைட் போடுகிறார், சார்ட் எழுத வேண்டி சில சப்தங்களையும் உருவாக்குகிறார். இதனால் மற்றவர்களும் எழுந்து விடுகிறார்கள். இதனால் சிலர் டென்ஷன் ஆகின்றார்கள், சிலர் சண்டையிடவும் ஆரம்பித்து விடுகிறார்கள். பிறகு இவரும் பதிலுக்கு பேசிவிடுகிறார். இந்த இடத்தில் நாம் தன்னைத்தான் மாற்றம் செய்ய வேண்டும். நாம் மற்றவர்களுக்காகவும் கவனம் கொடுக்க வேண்டும். நாம் எங்கு இருந்தாலும் இதை செய்ய முடியும். நாம் சீக்கிரமே வந்துவிடலாம், பிறகு யோகம் செய்யலாம். மற்றவர்களுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்ற சங்கல்பம் செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய ஸ்திதியை முன்னேற்றுவதற்கான ஆசை வைக்க வேண்டும். இதுதான் ராயல் மேனர்ஸ் உடையவர்களின் லட்சணமாகும்.
ஒருவர் நீண்ட காலமாக ஞான மார்க்கத்தில் இருக்கிறார். ஆனால் அவரால் அடைய வேண்டிய ஈஸ்வரிய சுகத்தை அடைய முடியவில்லை. ஏனென்றால் அநேகருக்கு துக்கம் கொடுத்துள்ளார். அவருடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் அவருக்கே கஷ்டத்தை கொடுக்கிறது. இப்போது அப்படிப்பட்ட நேரம் வந்துவிட்டது. பல பிறவிகளாக செய்த அனைத்தும் இப்போது எமர்ஜ் ஆகும். எனவே இந்த பிறவியில் கூட நாம் யாருக்கெல்லாம் துக்கம் கொடுத்துள்ளோமோ அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பை வார்த்தைகளால் கேட்காவிட்டாலும் மானசீகமாக உண்மையான மனதுடன் மன்னிப்பு கேளுங்கள். 1000 ஆண்டுகளாக நாம் யாருக்கெல்லாம் துக்கம் கொடுத்துள்ளோமோ அவர்களுடைய கெட்ட வைப்ரேஷன் நமக்கு நிரந்தரமாக துக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே நாம் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தினமும் அதிகாலை எழுந்தவுடன் 5 முறை உண்மையான உள்ளத்துடன் நினைவு செய்யுங்கள். நான் சுக சொரூபமான ஆத்மா. நான் மிகவும் சுகமாக இருக்கிறேன். நான் மிகவும் சுகமாக இருக்கிறேன். ஆழ் மனதின் ஆழத்தில் செல்லுங்கள். இந்த சங்கல்பத்தை தனக்குள் நிறையுங்கள். இந்த பயிற்சியும் ஆத்ம உணர்வில் இருக்கக்கூடிய பயிற்சியும் நீண்ட காலத்தினுடைய துக்கத்தின் உணர்வுகளை, ஃபீலிங்ஸை அழித்துவிடும் என்று நாம் சங்கல்பம் செய்வோம். நாம் அனைவருக்கும் சுகத்தையே கொடுக்க வேண்டும். நாம் சுகதாதாவினுடைய குழந்தைகள். உலக உருண்டை மீது நின்று கொண்டு அனைவருடைய துக்கத்தை போக்குவதற்கான வைப்ரேஷன் கொடுங்கள். விசேஷமாக இந்த ஸ்வமானில் இருங்கள். நான் மாஸ்டர் துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுக்கக்கூடிய ஆத்மா. என்னிடம் இருந்து நாலாபுறமும் சுகத்தினுடைய வைப்ரேஷன் பரவிக்கொண்டே இருக்கிறது. அனைவருடைய கஷ்டமும் நீங்கிவிட்டது. ஓம் சாந்தி.